Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. எல்லாருக்குமே விஷ் you happy new இயருங்க. So இந்த வருஷம் நமக்கு வந்து ஒரு சூப்பர்பான ஒரு வருஷமாக இருக்க போகுது. ஸோ ஜெயிலர் மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு 2023ல. ஸோ இந்த வருஷமாக அதை அப்படியே கண்டினியூ பண்ண ஒரு தலைவர் அப்படின்றத நான் நம்புவோம். ஸோ ஒரு மிகப்பெரிய வருஷமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த வருஷம் lal salaam, வேட்டைன்னு சொல்லிட்டு ரெண்டு படங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. ஆப்வியஸ்லி lal salaam பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணுறாரு. இருந்தாலுமே நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு படமாக அது இருக்கும். ஸோ ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் ஒரு கொண்டாட்டம் இருக்கக்கூடிய ஒரு படமாக இருக்க போகுது. இது இல்லாமல் தலைவர் 171ல அவர் நடிக்க போறாரு. ஸோ இந்த வருஷம் நமக்கு வந்து வேற மாதிரி சம்பவம்லாம் நமக்கு இருக்குங்க. ஸோ இந்த நிலையில தான் ரஜினி சார் நம்ம எல்லாருக்குமே தெரியுமா, அவர் இப்போ சென்னையில் இருக்கிறாரு. ஸோ ஷூட்டிங் போல. ஸோ அநேகமாக நாளைக்கு நாளான்னைக்கு போவார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் தான் புத்தாண்டை முன்னிட்டு தன்னோட வீட்டு வாசல்ல காத்திருந்த ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரஜினி சார் நேரில் சென்று பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ வைரலாக எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்.